பாரம்பரிய மிக்க சமுதாயம், தொழிலாளர்களும் உலகம் படைக்கிற சமுதாயமாக வாழ்ந்த இந்த சமுதாயத்தை இழிவுபடுத்தி பேசிய மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை கண்டித்து கோவையிலே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டம் செய்திருக்க வேண்டும். நேரம் காலம் சூழ்நிலை நமக்கு இந்த விஸ்வகர்மா ஜெயந்தி வந்த காரணத்தினால் பத்து பதினைந்து தினங்கள் ஆகிவிட்டது. இருந்தாலும் இந்த விஸ்வகர்மா அனைவரும் ஒன்று சேர்ந்து இதிலே பாகுபாடு பார்க்காமல் அனைத்து சங்கங்களும் அனைத்து விஸ்வகர்மாவை சேர்ந்தவர்களும் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு கோவையிலே ரேஸ்கோர்ஸில் இருக்கக்கூடிய நம்ம அந்த மத்திய அமைச்சகத்துடைய நிதி நிதி அமைச்சகத்துக்கு சேர்ந்த அந்த வரி வரி கட்டுற இடத்துல அது என்ன டாக்ஸ் வருமான வரி கட்டுற ஆபீஸ்க்கு முன்பு இந்த கூட்டத்தை இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தினால் இது டெல்லி வரைக்கும் செல்லும். இது சென்றால்தான் மத்திய சர்க்காருடைய ஒரு பொறுப்பு பொறுப்பான ஒரு அமைச்சர் விஸ்வகர்ம சமுதாயத்தை பற்றி நன்றாக தெரிந்த அந்த அமைச்சரை இப்படி பேசியிருக்கின்றார்கள். வருங்காலத்தில் விஸ்வகர்ம சமுதாயத்தை யாரும் இப்படி பேசக்கூடாது. அந்த மாதிரி கோவையில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். ஜெய் விஸ்வகர்மா.
காலம்பாளையம் சங்கத்தின் தலைவர் அன்புக்குரிய அண்ணன் பி ரங்கராஜ் ஒரு சில வார்த்தைகள் எல்லா சங்கத்திற்கும்.
அனைத்து உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் மாலை வணக்கம். இங்கே நம்ம எதுக்கு கூடியிருக்கிறோங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இதை நான் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுறேன். ராஜராஜ பெருந்தச்ச குஞ்சர மன்னர் பரம்பரையில வந்த நாம எந்த அளவுக்கு உயர்ந்தவங்கன்னு நினைச்சு பாருங்க. சிறிதளவும் தாழ்ந்து விடக்கூடாது. நமது கௌரவத்தை ஒருபோ ஒருபோதும் விட்டுக் கொடுக்க கூடாது. மத்திய அமைச்சர் என்ன, மற்ற யார் வந்தாலும் நம் இனத்தை ஏன் இழிவாக பேச வேண்டும் இல்லைங்களா? அது நம்மளுக்கு ரொம்ப உணர்ச்சியை தூண்டி விடுற மாதிரி ஒரு விஷயம். இதைய வன்மையை கண்டிக்கிறேன். இந்த சபையில எல்லாருக்கும் முன்னாடி இதைய ஆர்ப்பாட்டமா நடத்தி சென்ட்ரல் அரசுக்கு, மத்திய அரசுக்கு நாம கொண்டு போய் சேர்க்கணுங்கிறது நம்ம எல்லாருடைய கடமை. இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணன். காமாட்சி அம்மன் தேவஸ்தானத்தின் தலைவர் திரு ராஜமோகன் ஒரு சில வார்த்தைகள் வாங்க ஐயா.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த கூட்டம் எதுக்கு கூட்டியிருக்குன்னு உங்களுக்கு தெரியும், மறுபடியும் மறுபடியும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த விஸ்வகர்மாக்கள்லாம் யாரு என்னங்கிறது நாம பாண்டி சொன்ன மாதிரி தலை குனிஞ்சு வேலை செஞ்சு செஞ்சு நம்மளை பற்றி நம்ம யாருக்கும் வெளியே தெரியாமல் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஜென்ரேஷன், இந்த தலைமுறை நம்ம சமுதாய மக்கள்லாம் அந்த அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, விஸ்வகர்மாக்கள்லாம் தலை குனிஞ்சிட்டு அப்படியே குடுமி வச்சுட்டு பூணூல் போட்டுட்டு அப்படியே கொஞ்சம் பயந்துட்டே வேலை செய்வாங்க, எதுக்கும் வெளியே வர மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலே இது வரைக்கும் எல்லாம் இருக்காங்க. அதிகாரியும் சரி, அரசாங்கம் அப்படித்தான் இருக்குது. ஆனா இந்த தலைமுறை அப்படி இல்லை. எல்லாத்தையும் எடுத்து வீசுற அளவுக்கு போன வாரம் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி பேசும்போது சொன்னார், எங்களுக்கு வாள் செய்யவும் தெரியும், வாளை எடுத்து வீசவும் தெரியும் அப்படின்னு சொன்னார். அந்த பரம்பரை நம்ம வந்தவங்க. இன்னைக்கு நிர்மலா சீதாராமன் ஐயர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. அந்த ஐயர் பிழைக்கிறதுக்கு நாம தான் காரணமா இருக்கிறோம். அத்தனை திருக்கோயில்களையும் அத்தனை சுவாமிகளையும் செஞ்சு இன்னைக்கு கோயில் இன்னைக்கு வந்து அவங்களை உள்ள விட்டு நம்ம பூஜை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம வச்சு அவங்க சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அப்படியேப்பட்ட ஒரு இனத்துல பிறந்துட்டு இந்த விஸ்வகர்மா பத்தி இழிவாக சவரம் பண்றவங்க, துணி துவைக்கிறவங்க இத்தனை பேருமே நம்ம சமுதாயத்துல வர்றவங்க இருந்தா அப்ப நம்ம சமுதாயத்துக்கு என்ன மரியாதை இருக்கு? இந்த சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம்னு நம்ம இன்னும் நம்ம இன்னும் போச போகணும். போனாதான் நீ வெளியே அரசியல்வாதிகள் மக்களுக்கெல்லாம் வெளியே தெரிய வரும்.
பேசுறமா நம்ம பேசணும், கோவமா பேசணும்.
அதனால இந்த ஆர்ப்பாட்டத்துல அத்தனை பேரும் முழு மனதோடு எல்லாருமே வந்து கலந்துக்கணும். ஆயிரக்கணக்கான பேர் வந்து கலந்துக்கணும்.
ஆ சொல்லு.
கலந்து நம்முடைய எதிர்ப்பை மத்திய அரசு கண்டிப்பா தெரிவிக்கணும். தெரிவிச்சாதான் இது போன்ற பிரச்சனைகள் எதிர்காலத்துல வராம நம்ம பாத்துக்க முடியும்.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன். அது எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்குது?
அதனால இந்த ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய ஒன்னாம் தேதி ஒன்னாம் தேதி நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு இங்க
நான் ஒன்னாம் தேதி தான்.
அதுக்கு தனியாக ஒரு தனி இன்னொரு கணக்கு நாங்கள் தர முடியாது எப்பவுமே.
சம்பந்த சங்கங்களின் நிர்வாகிகள் எல்லாரையும் வர சொல்லுங்க.
நம்ம
நல்ல ஒரு எதிர்ப்பை நம்ம தெரிவிச்சாதான் நமக்கு பிற்காலத்தில் நம்ம தலைமுறைகளுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராம இருக்கும்.
நான் போட்டு அது எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கும் அது கூட நான் பார்த்துக்கிறேன். அது எனக்கு போக எக்ஸ்ட்ரா எவ்வளோ இருக்கோ தனியாக வெயிட் போட்டு கொடுத்துட்டு போ.
ஆகவே இந்த விழாவுக்கு வந்த இந்த அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
கணக்கு பார்த்து
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். இல்ல இல்ல அவங்க என்ன கடைசி நாலஞ்சு பேருக்கு இவங்க கோயம்புத்தூர் விஸ்வகர்ம கைவினைஞர்கள் தங்க நகை தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் அன்புக்குரிய சகோதரர் செயலாளர் தண்டபாணி அவர்கள் வாங்க, மேடைக்கு பேசி பழகிக்கணும்.
நம்ம தானே இருக்கோம் பழகி.
திரு தண்டபாணி அவர்களை ஒரு சில மணித்துளிகள் பேசும்படி அன்பு.
அனைவருக்கும் வணக்கம். விஸ்வகர்மா சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம வந்து ஒரு பாரம்பரியமான ஒரு சமுதாயம். விஸ்வகர்மா ஸ்கீம்னு சொல்லி இவர் பிரதமர் அறிவிச்சது வந்து நம்ம ஒரு கௌரவமான விஷயமா ஆரம்பத்துல
கையை கையை ஆ.
அப்புறம் அதுல பார்த்தா அதுல பதினெட்டு கைவினைகள் சேர்ந்தவங்க எல்லாருமே இதுல வராங்க அப்படிங்கிறது வந்து யாருமே நம்மளால ஏத்துக்க முடியாது. நம்ம ஐந்தொழில் செஞ்சவங்க தான் விஸ்வகர்மா. இந்த ஸ்கீமோட பேர் வந்து அவர் ஸ்கீம்னு கொண்டு வந்தா பிரச்சனை இல்லை. எல்லாருமே இந்த சமுதாயத்துக்குள்ள கொண்டு வர்றதுங்கிறது தான் இன்னைக்கு நமக்கு எல்லாத்துக்கும் வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. இதை வந்து அவங்க மாற்றி திருத்துறதுக்கு நம்ம பண்ற அந்த போராட்டத்துல எல்லாரும் முழு மனசோட அண்ணா எல்லா தலைவர்களும் சொன்ன மாதிரி கலந்துட்டு அதை மாத்துறதுக்கு நம்ம செய்யணும். வணக்கம்.
நன்றி தண்டபாணி.
நீங்க ஒரு வார்த்தை பெரியவங்க, நீங்க தான் இப்ப இருக்கிறதுலே பெரிய. விஸ்வஜோதி டிரஸ்டின் சேர்மன் அன்புக்குரிய அண்ணன் சண்முகம் அவர்கள் நம்ம விஸ்வ பிரம்ம ஜெயந்தி விழாவுக்கு அவங்க ஏற்பாட்டுல நம்ம சாமி ஊர்வலம் வரும்போது இப்ப கடந்த மூணு நாலு வருஷமா எல்லாருக்கும் அதாவது சுண்டல், காஃபி இது எல்லாம் இங்க வச்சு நிறைய கொடுத்தாங்க. அந்த நம்ம அசந்து போய் ஊர்வலம் நடந்துட்டு வருவோம், இங்க வந்தவொடனே ஒரு சுறுசுறுப்பு ஆயிடும். அதுக்கு மிகவும் அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. ஆர்டிஎம் சங்கத்தின் தலைவர் அண்ணன் பெத்ராஜ் அவர்கள், அண்ணன் சண்முகம் அவர்களுக்கும் விஸ்வஜோதி டிரஸ்டுக்கும் விஸ்வசிரம ஜெயந்தி விழா கமிட்டியாளர்களும் காமாட்சி அம்மன் தேவஸ்தானத்தின் சார்பாகவும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்னையும் சேர்த்து இழுங்க லைவ்.
நன்றி அண்ணா,
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த நிர்மலா சீதாராமன் அவர்கள் பேசினது ரொம்ப கண்டிக்கத்தக்கது. நம்ம சமுதாயத்திற்கு கிடைக்க வேண்டிய விஷயம் இது. நேரே வந்து சே சேராம மற்றவங்களுக்கு போய் சேருது. அதனால நம்ம இதுக்குண்டான கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து செய்யணும். இது என்னோட வேண்டுகோள்.
மிகவும் நன்றிண்ணா. நம்ம இப்ப செஞ்சிலுவை சங்கம் முன்னாடி பண்றதுனால எல்லா மாவட்டத்தில் இருக்க அத்தனை பேரும் அங்கதான் பண்றாங்க. நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் தான் இடையில கேப் இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை நாலு மணிக்கு நம்ம அனுமதி கேட்டிருக்கோம், கண்டிப்பா கிடைச்சிரும். அதனால எல்லாரும் அந்த செவ்வாய்க்கிழமை ஒன்னாம் தேதி இருக்கு, ஒன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை நாலு மணிக்கு நமக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. சாயங்கால நேரம் தான் நம்ம ஆளுங்க வருவாங்க. காலையிலனா பற்ற வேலை பார்த்து பன்னெண்டு மணிக்கு வரும்போது ஆர்ப்பாட்டம் முடிஞ்சிடும். இப்ப வந்து அவங்க எல்லாம் தூங்கி எந்திரிச்சு மெதுவாகவே வரலாம். ரெண்டு மணிக்கு வந்தா போதும். ரெண்டு மணி மூணு மணிக்கு வந்தா கூட நாங்க உங்களை வரவேற்க காத்திருக்கோம். அடுத்ததாக அன்புக்குரிய அண்ணன் தமிழ்நாடு விஸ்வ